இந்த கடைக்குள்ளே தண்ணி நிற்கிது பாருங்க. இந்த கடையிலக்குள்ளே தண்ணி நிற்கிது பாருங்க. இரும்பு கடை. இப்படி அடைச்சிருந்தா யாழ்ப்பாணம் வெள்ளத்துக்கு மூழ்கிறது நிச்சயம்தான். யாழ்ப்பாணம் முழு வெள்ளம் இதுக்கெல்லாம் போகிறது. பாருங்க இப்படி அடைச்சி கிடக்கண்டு. மழைக்கு ஒரு பிளேண்டி போட்டால் தான் சரி. ஐயா இப்படி வந்து தாத்தா அடுத்த இப்படி விட்டு போடு, விழு. வெள்ளம் நின்று இருக்கும் இடத்துல. ஆனால் வத்திட்டு இதெல்லாம். சரி. ஒப்புண்டு யாழ்ப்பாணம் வெள்ளத்தில் மூழ்க போகுது. அண்டியான் மழை இன்றைக்கும் நாளைக்கும் பெய்கிற மழையில் வேகமாக ஓடிக்கொண்டு இருக்குது. நினைவு தூவி அப்படியே எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வருஷம் வருஷம் மாவீரர் நாள் நல்லூர் பின் வீதியில் அனுஷ்டிக்கப்படுறது. அதே மாதிரி அதுக்கான இந்த வருஷத்திற்கான ஏற்பாடுகளும் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி ரோட்டில் நிற்கிறோம் நாங்கள். ஒவ்வொரு வருஷம் இந்த கடைகளுக்குள்ளே வெள்ளம் உள்ளறது வளமை. வெள்ளத்து பெய்துச்சுன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வெள்ளத்துக்கு மூழ்கும். அதாவது இந்த கடைகள் எல்லாமே வெள்ளம் உள்ளற்றும் வெள்ளம். இது எந்த ஒழுங்குன்னு பாரு. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK tamil world. நாங்கள் இதுக்கு முதல் ஒரு காணொளி போட்டிருக்கிறோம், மழை சம்மந்தமான காணொளி. யாழ்ப்பாணத்தில் எவ்வளோ வெள்ளங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி. அப்போ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நல்லூர் பகுதியில் அதிகமாக வெள்ளம் நிற்கிறது, அதற்கு அதையும் எங்களுக்கு காணொலியில் காட்டுங்கோ என்ன நிலவரம்னு சொல்லி. இன்றைக்கும் நாளைக்கும் யாழ்ப்பாணத்தில் வளமைக்கு மீறிய மாதிரி, அதாவது இதுவரைக்கும் பெய்யாத அளவுக்கு மழை பெய்ய போகிறதா வானிலை அறிக்கை தெரிவிச்சிருக்கு. அதிகளவான மழை வீழ்ச்சி இன்றைக்கும் 16, 17 ஆகிய தேதிகளில் இங்கே மழை பெய்ய போகிறதா வானிலை அறிவிச்சிருந்த நிலைமையில் இன்றைக்கு மழையானது அடித்து ஊற்றி கொண்டே இருக்குது. இப்போ லைட்டாக தூறுது. சுமாராக ஒரு 2 மணித்தியாலம் தொடர்ந்து இப்போ மழை பெய்தது. நாங்கள் ஊரில் இருந்து மழையை பார்த்துட்டு தான் வெளிக்கிட்டு நாங்கள் ஊரில் அப்படியே நிற்க முடியாத அளவுக்கு வெள்ளம் எங்களோட இடங்களில். சரி, நாங்கள் யாரோ கேட்டவன் நல்லூரை காட்ட சொல்லி அதுக்காக நாங்கள் இங்கே நல்லூர் அடிக்கு வந்திருக்கிறோம். இங்கேயும் மழை பெய்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ லைட்டாக பெய்யுது. இது பெய்யுது, ஆனால் இது லைட்டாக பெய்யுது. இதுக்கு முதல் அடித்து ஊற்றின மழை, வாட்டமலை திவார் மாதிரி நட்டிப்பு அரக்கன் மாதிரி அடித்து ஊற்றுன மழை. உங்களை பார்த்தா தெரியும், இப்போ லைட்டாக வெள்ளங்களுக்கு மழையை பெய்து கொண்டு இருக்குது. நாங்கள் நல்லூரையும் பார்த்து கொண்டு அப்படியே பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவீரர் துயிலும் இல்லம், அதாவது 27ஆம் தேதி மாவீரர் நாள், அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. அதுகளையும் பார்த்துக்கொண்டு அப்படியே யாழ்ப்பாணத்தையும் பார்த்துக்கொண்டு எங்களால் முடிஞ்ச இடங்கள் யாழ்ப்பாணத்தை ஃபுல்லாக சுற்றி வர காட்டுறோம் பாருங்க. மறக்காமல் இது யாழ்ப்பாணம் முன்னுக்கு இருக்க, சாரி நல்லூருக்கு முன்னுக்கு இருக்கிற ரோட்டு உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் வெள்ளத்தை எப்படின்னு சொல்லி. இது இப்போ மழை விட்டத்தில் கொஞ்சம் பத்திட்டு வெள்ளம், இனி இனி தான் வெள்ளுக்கும் வெள்ளம். இப்போ மழை தொடர்ந்து பெய்துட்டு, ஏன்னா இப்போ கொஞ்சம் வடிகால் அமைப்பு நீட்டாக இருக்கிறபடியாக மழை பெய்து ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நீ வத்தி ஓடுது தண்ணி. அதனால் ஓரளவு பரவாயில்லை. இதே போன வருஷம்னு சொன்னால் இதில் சரியான வெள்ளமாக இருந்தது.
வெள்ளத்தை பாருங்க, எப்படி வெள்ளம் வந்து. இப்போ லைட்டாக பெய்ய பெய்ய வெள்ளம் கூடிக்கொண்டே போகுது. முதல் மழை வெள்ளமே இல்லாமல் இருந்த இடத்துல மழை பெய்ய பெய்ய வெள்ளம் கூடிக்கொண்டே போகுது. லைட்டாக தூர்னாலும் வெள்ளம் நிற்கிது இது இடத்துல. அப்போ யோசிச்சு பாருங்க, காலமாக பெய்த மழைக்கு எவ்வளோ வெள்ளம் நின்று இருக்கும் இடத்துல. ஆனால் வத்திட்டு இதெல்லாம். முதல் ஒரு ஆள் சொல்லியிருந்தவர் எனக்கு நல்லூர் வெள்ளம் நிற்கிற பகுதி வந்து நான் நம்பல. உண்மையாகவே நாங்கள் வந்த ஒரு கொஞ்ச நேரம் தான் மழையும் அந்த பிளத்து பெய்யல, ரெண்டு முழுக்க பெய்கிற மாதிரி பெய்யல, லைட்டாக தான் தூர்னா. அதுக்கிடையிலே இவ்வளோ வெள்ளம் போட்டுட்டு நல்லூர் முன்வீதியில் முன்வீதி அந்த ரோட்டில் வெள்ளம் போட்டுட்டுது. அப்போ யோசிச்சு பாருங்க, இதுக்கு முதல், அதாவது நான் ஒரு 2 வருஷத்துக்கு முதல் வந்திருந்தா அப்போ பெய்த மழைன்னு சொன்னால் இல்லை முழங்காலே மேலே வெள்ளம் நின்று இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த அவ்வளோத்துக்கு இப்போ 2 மணி நேரத்துக்கு முதல் மழை பெய்யுது. மழை இன்றைக்கு சொன்னால் தானே, நான் சொன்ன மாதிரி இன்றைக்கும் நாளைக்கும் யாழ்ப்பாணத்தில் இதுவரைக்கும் பெய்யாத அளவு அதிகளவான மழை வீழ்ச்சி இருக்கிறதா வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லி இருக்குது. அப்பா, இது யாழ்ப்பாணம் ஏன்னா நல்லூர் மற்ற பக்க வீதி. அப்பா, அதுவும் வெள்ளம் தான். உங்களுக்கு பார்த்தா தெரியும், ரியோ ஐஸ்கிரீம். ஆனால் இப்போ கொஞ்சம் வடிகால் அமைப்புகள் நீட்டாக இருக்குது, எல்லாம் க்ளீன் பண்ணி இருக்கிறபடியாக தண்ணி வேகமாக ஓடிக்கொண்டு இருக்குது. அதால் அந்த வெள்ளங்கள் கன நேரம் நிற்காது, படக்கண்டு வத்திரும், படக்கண்டு வெள்ளம் வத்திரும். இது கார்த்திகை மாதம் மாவீரர்களுக்கான நாள். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவீரர் தியாக தீபம் திலீபனின் நினைவு தூவி. அப்படியே எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வருஷம் வருஷம் மாவீரர் நாள் நல்லூர் பின்வீதியில் அனுஷ்டிக்கப்படுறது. அதே மாதிரி அதுக்கான இந்த வருஷத்திற்கான ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்குது, வேலைகள் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா மழை வார வழியாக தான் ஒவ்வொரு வருஷமும் வெள்ளம். போன வருஷமும் மாவீரர் இங்கே முழங்காலு கீழே வெள்ளத்தில் தான் நடந்தது. ஏன்னா போன வருஷம் சரியான மழை, இந்த வருஷம் அதற்கான ஏற்பாடுகள் நடக்கக்கூடாதுன்ற, அதாவது வெள்ளம் வரக்கூடாதுன்றதுக்காக ரெடியாகி கொண்டு நிற்கிறோம். எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் நிற்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் செய்து கொண்டிருக்கிறார். வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கு பாருங்க. கீழ் செல்ல நிற்கிறோம், ஸ்டான்லி ரோட் கீழ் செல்ல நிற்கிறோம்.
வா, மழை தான். வேப்பங்கப்புகள் எல்லாம் முறிஞ்சு விழுந்துடக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி ரோட்டில் நிற்கிறோம் நாங்கள். ஒவ்வொரு வருஷம் இந்த கடைகளுக்குள்ளே வெள்ளம் உள்ளறது வழமை. மழை என்று சொன்னாலே போன வருஷம் அதுக்கு முதல் போன வருஷம் போனதோ தெரியல, ஆனால் அதுக்கு முதல் வருஷம் வெள்ளம் உள்ளட்டது. அந்த நார்மல் மழைக்கே பாருங்க, இந்த விளிம்போட வெள்ளம் வந்துட்டுது. இன்னும் ஒரு கொஞ்சம் பெய்துச்சுன்னு சொன்னால் வெள்ளம் அப்படியே உள்ளே போயிடும். அந்த நிலவரத்தில் தான் இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் வடிகால் அமைப்புகள் நீட்டண்ட வடியாக சில நேரங்களில் வெள்ளம் உள்ளே போக முடியாமல் இருக்கலாம் பாருங்க. ஆனால் லைட்டாக பெய்த மழைக்கே தண்ணி ஏறுது. பார்த்தீங்கன்னா கேனுகள் எல்லாம் நிறைஞ்சிட்டு, தண்ணி விடுற கேன் எல்லாம் நிறைஞ்சிட்டுது. அப்போ நான் நினைக்கிறேன் துப்புரவாக்கல, இன்னும் அடைப்பிலேயே இருக்குது. அடைச்சி இருக்கிறபடியாக தான் தண்ணி ஓடாமல் நிறைஞ்சிருக்கு. இல்லாட்டி தண்ணி ஓடிக்கொண்டே இருக்கும். இங்கே பாருங்க, கேனுகள் எல்லாம் அப்படியே இருக்குது. இன்னும் கொஞ்சம்னு சொன்னால் மேலே அப்படியே வழி இருந்தால் இதை பாருங்க, இதை பாருங்க, இப்படியே மேலே இதுக்கு எல்லாமே வரும் தண்ணி. இதுக்கு உள்ளுக்கு போயிட்டுது. இந்த கடைக்குள்ளே தண்ணி நிற்கிது பாருங்க. இந்த கடையிலக்குள்ளே தண்ணி நிற்கிது பாருங்க. இரும்பு கடை. அப்போ இன்னும் கொஞ்சம் மழை வெள்ளத்து பெய்துச்சுன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வெள்ளத்துக்கு மூழ்கும். அதாவது இந்த கடைகள் எல்லாமே வெள்ளம் உள்ளட்டுரும். இந்த கேன் அப்போ நீட் பண்ணல. நான் வடிகால் அமைப்புகள் துப்புரவாக்கி இருப்பினம் நினைச்சேன், இன்னும் செய்யலை. வெள்ளத்தை பாருங்க, ஸ்டான்லி ரோட். வெள்ளம் எப்படி ஓடுதுன்னு பாருங்க. வெள்ளம் பாயிறதை பாருங்க. வா, இவ்வளோ கஞ்சலும் இருந்தால் இனி இதெல்லாம் உள்ளே போய் மீது மேலே கிடக்கிற கஞ்சல் இனி இதெல்லாம் உள்ளே போய் அடப்பட்டு சரியான சிக்கலை தான் கொடுக்கும். பிஓசி பேங்க்கு முன்னே நிற்கிறோம். இந்த வெள்ளம் எல்லாம் எங்கே போகுதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். எதுக்கால போகுதுன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வெள்ளம் முக்காசியும் இதுக்கால வந்து தான், இதுக்கால போய் தான் இந்த பண்ணை கடலுக்கு போய் சேர்றது. அதுக்கு இருக்கிற குப்பை கூளத்தை பாருங்க. இவ்வளோ குப்பையெல்லாம் போய் அடைச்சி கொண்டு இருந்துச்சுன்னு சொன்னால் என்னென்ன தண்ணி போகும் பாருங்க. இதெல்லாம் துப்புரவாக்காம இருந்தால் இந்த வருஷம் வெள்ளம் யாழ்ப்பாணம் வெள்ளத்துக்கு மூழ்கிறது தான் டவுன். பாருங்க, குப்பை மேடாக தான் இருக்கு.
யாழ்ப்பாணத்துக்கு இருக்கிற முழு தண்ணியும் இதுக்கால தான் போகிறது. அதில் ஒரு குளம் மாதிரி இருக்குது. இது எந்த ஒழுங்குன்னு பார்த்தீங்க சொன்னால் பழைய பஸ் ஸ்டாண்ட் ஒழுங்கு. இது யாழ்ப்பாணம் பழைய பஸ் ஸ்டாண்ட் ஒழுங்கு. சன நடமாட்டமே இல்லை. ஏனென்றால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சன நடமாட்டமே இல்லை. ஆனால் மழை வெள்ளம் எல்லா இடத்தையும் இருக்குது. யாழ்ப்பாணம் முழு பிரதேசத்தை, முழு யாழ்ப்பாணத்தில் எல்லா ஒழுங்குகளையும் சுற்றி சுற்றி காட்டுறேன் பாருங்க. எதுக்கையும் வெள்ளத்தை பாருங்க எப்படி நிற்குதுன்னு சொல்லி. பா, உண்மைக்கு நான் நினைச்சது எல்லா வடிகால் அமைப்பும் நீட்டாக இருக்குது, வெள்ளங்கள் நிற்காது, இந்த வருஷம் வெள்ளம் நிற்காதுன்னு தான் நினைச்சேன் நான். ஆனால் எல்லா இடத்தையும் வெள்ளம் நிற்கிது. போன வருஷத்துக்கு விட அதிகமாகவே நிற்கிதுன்னு தான் சொல்லலாம். இனி இப்படியே, அதாவது இன்றைக்கு பெய்த மழை, நேற்றும் லைட்டாக பெய்து, இன்றைக்கு இவ்வளோ நேரம் இப்போ ஒரு 11 மணி, இன்றைக்கு பெய்த மழையிலே இவ்வளோ வெள்ளம்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கும் நாளைக்கும் தொடர் மழை இருக்குது, பலத்த மழை இருக்குது. அப்போ நாளைக்கு யாழ்ப்பாணத்தின் நிலவரத்தை யோசிச்சு பாருங்க எப்படி வெள்ளம் இருக்கும்னு சொல்லி. ஆட்டோ வர வரத்தை பாருங்க. யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். இந்த ஒழுங்கைக்கெல்லாம் வந்து நாங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக சனங்கள் சரியான குறைவு. இப்போ யாழ் கோட்டையில் நிற்கிறோம். அகழியெல்லாம் நிரம்பிட்டுது. இதுகளுக்கெல்லாம் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வெள்ளங்கள் கூடுதலாக வந்து கடலுக்கு போய் சேர்ற பாதை பாருங்க எப்படி அடைச்சி கொண்டு நிற்குது. இப்போ இப்படி அடைச்சி கிடந்தால் சரியாக வெள்ளம் எல்லாம் யாழ்ப்பாணம் டவுனுங்க நிற்கும் தான். இதெல்லாம் கிளியர் பண்ணி விட்டால் தான் வெள்ளம் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் அடைப்படுத்தா தான் வெள்ளம் ஓடும். பாருங்க எவ்வளோ வெள்ளம் குப்பைகளால் அடைச்சி கொண்டு இருக்குது.
ரோட்டு எல்லாமே
ஆட்டோ போகல.
ஓ, வெள்ளத்தை பார்க்குறோம், நீங்கள் மெல்ல மெல்ல போவோம். சரி, நிப்பாட்டுவோம். பார்த்தீங்கன்னா பண்ணைக்கு வந்துட்டோம். பண்ணையில் ஞாயிற்றுக்கிழமை நல்ல க்ரௌட் இருக்கிறது. இன்றைக்கு இல்லை. என்னென்னா மழை. மழையால் இப்போ அடுத்த ஒரு இதை பார்ப்போம். இதுக்காலையும் வெள்ளங்கள் போகிறது தான். யாழ்ப்பாணம் கடற்கரைக்கு போகிறது யாழ் வெள்ளங்கள் எப்படி அடைச்சி கிடக்குன்னு பாருங்க. கஞ்சல்கள் இந்த பாருங்க. இது ரெண்டாவது ஒரு வாய்க்கால், இதுவும் அடைச்சிருக்கு. அங்கால போக வேண்டிய தண்ணி, அதுக்கு போக வேண்டிய தண்ணி இஞ்சால போகுது. இப்படி என்றால் வெள்ளம் நிற்கத்தானே செய்யும். இதுகளெல்லாம் அதிகாரிகள் கவனத்திற்கு எடுத்துக்கொண்டால் நல்லா இருக்கும். என்ன ரோட்டால் போன இடத்த கடற்கரையில் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். தூண்டில் மீன் பிடி. வேற தூண்டில்களை வா. இங்கால ஒரு குரூப், இங்கால ஒரு குரூப்.
என்ன ஞாயிற்றுக்கிழமை
வேற மீன் பிடிக்கிறார். மீன் ஏதாவது பிடிபட்டதோ? ஒன்று பிடிபட்டு போல. அது வெறும் இது. ஏதாவது பிடிபட்ட வேண்டாம் மீன் ஒன்றும் பிடிபடல. எல்லாம் விலை விடுற தூண்டிலாம் மீன் பிடிக்கிறான். அந்த எறியில இங்கே போய் விழுதுடுவாரு. அந்த காலம் மட்டும் சொன்னாலே தூண்டிலோட எங்களை மாதிரி எல்லாம் வலிக்கிட்டு வந்திருக்கிறோம். நாங்களும் இப்படி தான் தூண்டிலோட பிடிக்கிறோம். ஆனால் என்ன ஒரு மீனும் பிடிபடையிலையாம். அதான் நான் வைக்கிற கவலை. மீனே இல்லை போல இந்த ஏரியாவில். என்ன யாழ்ப்பாணத்தில் இன்னொரு ஒரு அழகான இடம் வந்து பாருங்க. இப்படியே இது ஒரு ரோட், உங்களுக்கு தெரியுதோ தெரியாதோ, இது ஒரு ரோட் பாருங்க. எப்படி வெள்ளம் நிற்குதுன்னு பாருங்க. இந்த இதுக்கு இறங்கினா ஆளை தாட்டே போடும். மீனெல்லாம் நிற்குது பாருங்க. இது ஒரு ரோட், எவ்வளோ வெள்ளம் மாதிரி நிற்குதுன்னு பாருங்க. ரோட்டே மறைஞ்சு போய் இருக்குது. நான் அந்த கார் போய் அப்படியே நிற்குது. இது யாரும் கண்மூடித்தனமாக வந்தால் வாகனத்தை உள்ளூராக்கி விட வேண்டியதானே. பா, எவ்வளோ வெள்ளம் நிற்குது. யாழ்ப்பாணம் முழுக்க மழை தான் பாருங்க. எப்படி யாழ்ப்பாணம் ஃபுல்லாகவே இருட்டு கட்டி தான் இருக்குது. வா. யாழ் வண்ணார் பண்ணை சிவன் கோயிலில் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் வந்து இப்போ ஒரு 2 மணித்தியாலம் ஆகுது. மழை தூறிக்கொண்டே இருக்குது. வெள்ளத்தை பெய்யுது, தூரி பெய்யுது. ஒரு டீ மழைக்கு தான் ஒரு இஞ்சி பிளேண்டி குடிக்க வந்த நாங்கள். ஸோ இஞ்சி பிளேண்டியோட குடிச்சிட்டு மழைக்கு ஒரு பிளேண்டி போட்டால் தான் சரி வரும். உண்மையாக என்னன்னு சொன்னால் சரியான காய்ச்சல், எனக்கு மூக்கெல்லாம் அடைச்சி போய் கிடக்கு. இப்படி இருக்க நான் வந்து இந்த வீடியோக்களை உங்களுக்கு காட்டுறேன்னு சொன்னால் உங்களை பார்க்கணும். யாழ்ப்பாணத்தை நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ற ஒரே ஒரே காரணம் தான். மறக்காம புதுசாக யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. தெரியுமா? பாருங்க.
தொண்டையர் கீச்சு கீச்சா?
கிச்சு கிச்சு தான். சரி, எனக்கு அச்சு குடிங்க. பாருங்க எப்படி பாயுதுன்னு சொல்லி கடலுக்கு பாயுது. தூண்டில்களில் மீன்கள் பிடிச்சு கொண்டு இருக்கணும் ஆட்கள். அதில் பிடிக்கிறோம், அதில் பிடிக்கிறோம். போய் பார்ப்போம் மீன்கள் எம்பிட்டு இருக்கும்னு சொல்லி. ஐயா வலை வீசி ஒரு பெரிய மீன் பிடிச்சி வச்சுக்கிறார். போய் பார்ப்போம் இந்த மீன்கள் என்ன மாதிரி பிடிபட்டு இருக்கோ என்ன மாதிரி சொல்லியிருக்கோம். ஒரு மீன் பிடிபட்டுட்டு பிடிச்சி போட்டு கொண்டு நிற்கிறார். பாப்போம் தான் போட்டு கொண்டு இருக்கணும். இங்கே பரவாயில்ல, இதுக்கு மீன்கள் கொஞ்சம் பிடிபடுது. இனி மழை காலம் என்றாலே இப்படித்தான் தூண்டில்களோட வந்து நிற்க வேண்டியதான். என்ன காய்ச்சல்லாம் வரும், எனக்கு நடுங்குது. இந்த வேற ஒரு பெரிய மீன் பிடி விட்டுட்டு ஒரு கணக்கான மீன் தூண்டில் கலாட்டி போட்டோம். கிளறு மீன்.
விதக்கழுவு விதக்கழுவு.
என்ன கிளறு?
விதக்கழுவு.
ஆ.
ஐயா ஐயா.
கிளறு தான் பிடிபாடுதான். வேற மீன்கள் பெரிய மீன்களும் பிடிபாடுப்போம். இதுதான். உண்மையாகவே மழை காலம்னா இது ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு ஃபன்னான விஷயம். ஐயா இப்படி வருது, தாத்தா அடுத்த இப்படி வருது, போய் விழு. உங்களே கலட்டுது, அடிக்கடி கலட்டுது, அப்போதான் கலட்டி போட்டுது. நல்ல பெரிய மீன் பிடி விட்டுட்டு கலட்டி போட்டுது. எரிஞ்சு மீன் பிடிக்கிறார் ஐயா. ஒரு நல்ல பெரிய ஒரு 2-3 கிலோ வெயிட் உள்ள மீன் ஒன்று பிடிச்சி வச்சிருக்கிறார். 3000 ரூபாய்க்கு இப்போ அந்த மீன் இதில் விலை போனது. இப்ப அதே மாதிரி ஆள் ஐயா பிடிக்க போகிறார் மற்ற மீன். மீனை கண்டா தான் நிறைய வரும் போல இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரோட்டில் மீன் பிடிச்சாங்க பார்த்துட்டு குளத்தை அதில் மீன் பிடிச்ச நிற்கிறோம். அதையே போய் பார்க்க போகிறோம். இது என்ன மீன் பிடிச்சிருக்கிறோம் பார்ப்போம். இது கொஞ்சம் வழுக்கும், பார்த்து கவனமாக நடக்க வேணும். மழை தண்ணி விழுகுது, டக்கு டக்கு டக்குன்னு விழுகுது.
என்னண்டு விழுகுது?
டக்கு டக்கு டக்கு.
விளக்கு போய் வழக்குன்னா கவனம் போனோட உள்ளுக்கு.
வழுக்குதடாப்பா. போமே சத்தி மாமா பாரு, நான் பாருல.
கொஞ்சம் இப்ப செருப்பை கலட்டி விட்டாலும் அது உள்ளும் போயிடும். ஆகையால செருப்பை கையில எடுக்கலாம்.
உங்களோட யூனிஃபார்ம் கியூட்டா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்ல விஷயம். மழை நல்லா பிளக்குது பாருங்க, பாருங்க எப்படி செமையா இருக்கு மழை. எனக்கு இப்படி அதுக்கு விழுந்து நீந்தோடும் போல ஆசையா கிடக்கு.
இந்த வியூ நல்லா இருக்குண்ணா.
ஐயோ தூண்டில் போடிடவே இல்லை. மெல்ல மெல்ல நடந்து போவோம் வாங்க.